ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம atharva நடிப்பில் idhayam murali அப்படின்ற ஒரு படம் ஒன்று ரிலீஸ் ஆக போகிறதா உங்கள் எல்லாருக்குமே ஒரு நியூஸ் ஒன்று வந்திருக்கும். ஸோ அந்த படத்தை பார்த்தீங்கன்னா வந்து நம்ம எஸ்எம்எஸ் ராஜேஷ் தான் வந்து இயக்கியிருக்காரு. அண்ட் இந்த படத்தில் வந்து கதாநாயகியாக வந்து நம்ம அதிதி சங்கர் தான் வந்து நடிக்கிறாங்க அப்படின்னு தெரிய வந்துச்சு. ஸோ இந்த படத்தோட பட்ஜெட் அளவுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு இருபது கோடி பட்ஜெட் அளவு படம் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னொரு நம்ம atharvaவுடைய இன்னொரு படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதும் வந்து இந்த படத்தோட ப்ரொடியூசர் தான். பட் இப்போவும் அந்த படத்தை வந்து ட்ராப் பண்ணிட்டாங்க. அது ஏன்னா பெரிய பட்ஜெட்டு atharvaவோட எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த படம் வந்து atharvaவுக்கு வந்து ஒரு அவர் நடித்ததுலேயே ரொம்ப பெரிய பட்ஜெட்டான படம்னா இதுவும் ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதை மட்டும் எப்படி அவங்க இவரை வச்சு எடுக்கிறாங்க, அதை ஏன் எடுக்க மாட்றாங்க? ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்கிறேங்க. அண்ட் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.